அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பணிகள் குறித்து மாவட்ட நிர்வாகிகளுடன் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா சென்னை தலைமைக் கழகத்தில் ஐந்தாவது நாளாக இன்று ஆலோசனை நடத்தினார். இன்றைய ஆலோசனைக் கூட்டத்தில் திருப்பூர், கோவை, நீலகிரி, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், தஞ்சாவூர் உட்பட பனிரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சின்னம்மா கடந்த இரண்டாம் தேதி வெளியிட்ட முக்கிய அறிவிப்பில், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாசியோடு அஇஅதிமுக பொதுச் செயலாளராக தான் பொறுப்பேற்றுள்ள நிலையில் கழக பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டங்கள் சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள தலைமைக் கழக அலுவலகத்தில் நான்காம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா மாவட்ட நிர்வாகிகளுடன் இன்று ஐந்தாவது நாளாக ஆலோசனை நடத்தினார். ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தலைமைக் கழகத்திற்கு வருகை தந்த சின்னம்மாவுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெண்கள் வாழ்த்து முழக்கங்களை எழுப்பி சின்னம்மாவை வரவேற்றனர். சின்னம்மா கைகளை அசைத்து அவர்களின் வரவேற்பை ஏற்று தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அமைச்சர்கள், கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சின்னம்மாவை தலைமைக் கழக அலுவலகத்தில் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து ஐந்தாம் நாள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இன்று காலை நடைபெற்ற கூட்டத்தில் திருப்பூர் மாநகர், திருப்பூர் புறநகர், கோவை மாநகர், கோவை புறநகர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும், இதனைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் திருச்சி மாநகர், திருச்சி புறநகர், பெரம்பலூர், அரியலூர், கரூர், தஞ்சாவூர் வடக்கு மற்றும் தஞ்சாவூர் தெற்கு ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். கழகத்தை மென்மேலும் வலுப்படுத்த கழக நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா இக்கூட்டத்தில் ஆலோசனை வழங்கினார். இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது சின்னம்மா ஒவ்வொரு மாவட்ட கழக நிர்வாகிகளுடனும் தனித்தனியாகவும் குழுவினருடனும் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.